சொல்டா. சண்டே தானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம். பெர்மிஷனடா பெர்மிஷனு. அதனால
ஏமா
என்ன கூப்பிட்றேன்டா.
எனக்கு ஸ்பெல்லிங் சொல்லு.
என்ன ஸ்பெல்லிங்கு?
பாக்ஸ்.
பாக்ஸு.
ம், தெரியாது, சொல்லு.
உனக்கு ஸ்பெல்லிங் தெரியாது.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
BOX box.
BOX box. அது அப்படி இல்லை.
ஆ
BOX
ஆ ஆ ஆ.
X Box.
இன்னைக்கு என்ன பண்ணி தொலைச்சேன்னு தெரியலையே அம்மா. ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, என்னாச்சுன்னு சொல்லுங்கள். சாரி.
எனக்கு எடிட்டிங் ஒர்க் சொல்லிதான்.
அவ்வளோதானே, வாங்க வாங்க. இதுக்கு பேர் தான் லேப்டாப்.
ம்,
இந்த பட்டன் அமுக்குனா ஆன் ஆயிரும்.
பல மணி நேரங்கள் கழித்து.
லாஸ்ட்டில் எக்ஸ்போர்ட்னு கொடுத்துட்டா வீடியோ முடிஞ்சிடும்.
இது கூட எனக்கு தெரியாதா?
ஏய், நீ தானடி சொல்லி கொடுன்னு சொன்ன. ஏய் இல்லைம்மா, என்ன பண்ணேன்னு சொல்லிடுடி. ஏய், நான் என்ன பண்ணேன்னு சொல்லுமா. ஹலோ ஹலோ, உனக்கு மட்டும் அப்படிதான் பண்ண தெரியுமா? எனக்கும் பண்ண தெரியும். ஏதாவது தெரியாமல் பண்ணியிருப்பேன். டெய்லியும் ஏதாவது குறை கண்டுபிடிச்சி எதையாவது இம்சை பண்ணிக்கிட்டு எதையாவது பண்ணுறாப்பா புதுசு புதுசா. இதை என்ன தான் பண்ணுறது? டார்ச்சர் தாங்க முடியல, எதையாவது பண்ணணும். என்ன பண்ண? ஐயோ ஐயோ, வராடா திரும்ப. வீரா பண்ணிப்போம். யார் நீங்க?
ம், உன் பொண்டாட்டி. எனக்கு ஒரு டவுட், கொஞ்சம் சொல்ல.
முடியாது.
சொல்ல.
சொல்லுவேன், ஆனால் இது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சி போகக்கூடாது.
போக மாட்டேன், நீ சொல்.
நீ முதல்ல கேளு.
ஓ, இங்கே
ஆ, அந்த மரம் எப்படி வளர்ந்தது?
ரைட்டு, அந்த மாதிரி இல்லைல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ சொல்லலாம், சொல்லு.
விதையா இருந்து மண்ணுக்குள்ளே போட்டு தண்ணி எல்லாம் ஊற்றி அப்படியே சின்னதாக முளைச்சி வந்து டெய்லியும் தண்ணி ஊற்றி மரத்தை வளர்த்துருப்பாங்க.
அது எனக்கு தெரியும்.
சோலி முடிச்சு.
சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு.
அவசரப்பட்டு வேற செத்துட்டோம். இது எதனால் நம்ம டார்ச்சர் பண்ணியிருப்போம்னு தெரியவே இல்லையே. என்ன பண்ணியிருப்போம்?
சண்டே.
சில நிமிடங்களுக்கு முன்பு.
சண்டே தானே.
சண்டே தானே. சண்டே தானே.